நூறாண்டு காலம் நல்லா இரு.
ஆமா, நாங்கெல்லாம் முன்னாலே வந்துட்டுமே, நீ வர்றதுக்கு ஏன்னா இவ்வளவு காலதாமதம் ஆயிருச்சு?
உனக்கு ஒரு நாத்தனா கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கா ஒரு நாத்தனாவா?
இது இளையவடியா, இவ மூத்தத்தை குடியா.
எங்க யாய் என்ன எங்க தள்ளுனே அண்ணிய நான் பார்க்க.
இவ மூத்தவடியான்.
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
வணக்கம் வணக்கம். ஐயோ அழகா இருக்காங்களே
எறும்பு எறும்பு சாபிஸ மூடுத்தா
அண்ணே, எங்க என்னையும் கூட்டிட்டு வந்த இவ்வளவு அழகா இருக்கிறாங்க.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
கொஞ்சம் வா இருத்தா. என்ன சொன்ன?
இல்ல ரொம்ப அழகா இருக்காங்களே, எங்க இருந்து கூட்டிட்டு வந்தீங்க இவங்களை?
உள்ள வா, அவன் கண்ணுக்கு மருந்து ஊத்திட்டு வருவோம்.
ஏன்னே இது நல்லா இருக்குன்னு சொல்லி தானே நீ கூட்டு வந்து என்ன கிட்ட அறிமுகப்படுத்துற?
ஏத்தா அவளே கண்டங்கருவ பாம்பு மாதிரி இருக்கா, அவளை போயிட்டு அழகா இருக்கேன்.
ஆனா ரெண்டு பேரும் உனக்காக அடிச்சுக்கிறாங்க பாருண்ணே, இதான் பெரிய கொடுமையா இருக்கு.
மீனாட்சி.
அவன் பா
அண்ணே இந்த இடத்துக்கு வரவோம். அப்பா சொன்ன மாதிரி நம்ம காவலை கொஞ்ச நேரம் பார்க்கணும்.
பழைய வெட்டுத்தான்.
பார்த்துட்டு சந்தோஷமா ஆடி பாடி விளையாண்டுட்டு பறவை விரட்டுவோமா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா?
ஊர்கலமா
வில்லேந்தும் காதலன் தானா, வேல்விழியால் காதலிதானா?
காவலன் தானா, பிள்ளைந்தும் காவலன் தானா,
வேல்விழியால் காதலிதானா? கொல்லாமல் கொல்லும் மொழியில் கோட்டை கட்டும் பாவலந்தானா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? ஓ பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா? மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்டம் ரசிகர்கள் கூடும் மண்டபமா? மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்டம் ரசிகர்கள் கூடும் மண்டபமா? வில்லேந்தும் காதலன் தானா, வேல்விழியால் காதலிதானா? வில்லேந்தும் காவலன் வேல்விழியால் காதலிதானா?
காவலன் தானா,
கொல்லாமல் கொல்லும் மொழி கோட்டை கட்டும் பாவலந்தானா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? ஓ லாலலலலலலா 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 லாலலலலலலா.
லலலா, லா, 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 லா. ஏக்கா என்ன சந்தேகம் உங்களுக்கு?
அந்த மீனாட்சியோட அக்கா அது. இது மீனாட்சி, அது பேர் ஆ அது பேர் பத்திரகாளி.
மீனாட்சியோட அக்காவா? அது என்ன காமாட்சியா? என்னன்னே நீ சொல்ற?
அவங்க ஏன் தெரியுமா உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க?
அது என் அது என் தங்கச்சி.
இதுல பம்பரக்கட்டை இருக்கா இல்ல பந்து இருக்கான்னு.
ஓடி விளங்காம.
அண்ணே அண்ணே பறவையெல்லாம் விரட்டும் அண்ணே.
பழைய வெட்டிடும்.
ஆனா அவங்கள பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா.
ஏத்தாய்
எவ்வளவு ஆசை வச்சிருக்காங்க பாருண்ணே உன் மேல.
விடுதாய் மீனாட்சி முழுக்கு முழுக்குன்னு குத்துது.
ஆலோலம் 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 ஆலோலம்
ஓ
ஆலோலம் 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 சோ சோ சோ. என்ன இந்த திருப்பு? அடே அப்பா கீழே விழுக போதுடி. இந்த திருப்பு திருப்புறாள் என்ன?
யாரு மோரையாவது போய் அடிக்க போகுது பாரு.
ஆலோலம் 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 சாலோலமே சாலோலமே ஆலோலம் ஆலோலம் சாலோலமே ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே
ஆ லா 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 லா.
லா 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 சிட்டிகளா
சின்னஞ்சிறு பறவை செம்பருத்தி கூட்டங்களா ஏசோ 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 சோ. சின்னஞ்சிறு பறவைகளா செம்பருத்தி கூட்டங்களா பச்சை நிற மயிலுகளா பன்னீர் பறவைகளா ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
மீண்டும் பருகுகளா ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
அண்ணே இந்த பறவையெல்லாம் போகாததுக்கு காரணம் என்ன?
காரணம் அந்த ரெண்டு கீரை முட்டையதே
என்ன சொல்ற? நீ வச்சிருக்கிற பொம்பளைய கீரை முண்டன்னு வீணா போன முண்டா போடாகிட்டே போடாகிட்டே பொம்பளை வச்சிருக்கான் பாரு, நல்லா வேலி கரெக்டா மாதிரி.
போடி தொந்தி.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இங்க பாருமா, இங்க பாருமா, எங்க அண்ணன் உன்னைய கடைசி வரையும் வச்சு காப்பாத்துறவரு.
காலையில் காசு கொடுக்கும்போது யாரு காப்பாத்து
அது எங்க அண்ணனை பத்தி அப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது தவறா. அண்ணே
ஏய் உரசாத.
போயிரு
என்னைக்கோ உனக்கு குத்தி ரத்தம் வரப்போகுது.
பார்த்தா போய் யாருக்கு ஒரு பக்கமாக நின்று
ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று பறவை வரட்டுமா? பறவை எல்லாம் வந்துருச்சு.
சோ.
சோ.